இந்த வழக்குக்காக இப்போ மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தொடர்ந்து சிவகிரியில் தான் கேம்ப் பண்ணியிருக்காங்க. நானும் இங்கே தான் இருக்கேன். நம்ம ஏடிஎஸ்பிஸ் 2 ஏடிஎஸ்பிஸ் தலைமையில் ஒரு 12 டீம் இது வரைக்குமே போட்டிருக்கோம். இப்போ டீம்னா இன்ஸ்பெக்டர் தலைமையான டீமு. நம்ம வெளி மாவட்டங்கள்லேருந்தும் நம்ம மேற்கு சரகத்திலேருந்து ஒரு 300 காவல் ஆளுங்களை கூப்பிட்டு வந்திருக்கோம். அவங்களோட வேலை வந்து எல்லா வீடுகளையும் இந்த எனுமரேஷன் பண்ண சொல்லியிருக்கோம். தனியாக இருக்க வீடுகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது. இந்த எக்ஸசைஸ் ஏற்கனவே பண்ணது தான். தனியாக இருக்க வீடு எல்லாத்தையுமே குறிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்க எல்லா இடங்கள்லையும். ஸோ அந்த இடத்துல இப்போ திரும்ப அந்த டிரைவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த எனுமரேஷன் முடிக்கும் போது சந்தேக நபர்களையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. மற்ற மாவட்டத்திலிருந்தும் வேறு வேறு ரேஞ்சில் இருந்துமே இந்த க்ரைம் டீம்ஸும் வந்திருக்காங்க. ஸோ அந்த டீம்ஸும் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜை கலெக்ட் பண்ணி எக்ஸாமின் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிடிஆர் அனாலிசிஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த எம்ஓ செக், இந்த பழைய குற்றவாளிகள் செக் பண்ணுற டீமும் சைமல்டேனியஸாக நடந்துகிட்டு இருக்கு. அது போக இப்போ இந்த மாதிரி ஏரியாக்களில் காங்கேயம், பல்லடம், பெருந்துறை, சென்னிமலை இந்த எல்லா இடத்துக்கும் சேர்த்து நம்ம டூ வீலர் பேட்ரோல்ஸ் ஏற்கனவே இருந்ததை இப்போ அதிகப்படுத்தியிருக்கோம். ஒரு 22 பேட்ரோல் இப்போ பெருந்துறை, கொடுமுடி, காங்கேயம் இந்த இடத்துக்கு மட்டும் அதே அளவு எண்ணிக்கை பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில் அந்த இடத்துக்கும் பார்த்துருக்காங்க. செக் போஸ்ட்டும் சரியாக இப்போ ஃபங்க்ஷன் பண்ண சொல்லியிருக்கோம். சிசிடிவி கேமராஸும் போட ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வழக்கில் இப்போ டீம்ஸ் கண்டினியூ ஆகிட்டு இருக்காங்க. இப்போ தான் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குது. சீக்கிரத்தில் க்ளூ இருக்கும், வரும்போது தகவல் சொல்கிறோம்.
கூடுதலாக வாகனம்
சார், இது வரைக்கும் எத்தனை கேமரா இப்போ வந்து ஆய்வு பண்ணியிருக்கோம் அந்த
இல்லை, நம்பர்ஸ் இப்போ சொல்லக்கூடாது. எல்லா இடங்களையும் பார்த்துட்டு இன்னர் கார்டன் ஒரு 5 கிலோமீட்டர் ரேடியஸில் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி வெளியே அப் டு 60 கிலோமீட்டர் வரைக்கும் ரேடியஸ் இருக்க எல்லா கேமரா கலெக்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். நம்பர்ஸ் இப்போ வேணால் நம்ம மற்ற டீட்டெயில்ஸ் அதை அப்புறம் ஷேர் பண்ணுறோம்.
கூடுதலாக வாகன சோதனை சாவடிகள் எத்தனை இருக்குது? ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக?
இல்லை, இப்போ இந்த ஏரியாக்காக மட்டும் ஒரு 11 செக்கிங் பாயிண்ட்ஸ், சாவடின்னு இல்லாமல் செக்கிங் பாயிண்ட்ஸ் அதிகப்படுத்தி போட்டிருக்காங்க. இப்போ எல்லா இடத்தையும் கவர் பண்ணுற மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி அதையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எப்படி வரும்?
இந்த வழக்குல குற்றவாளி கண்டுபிடிக்கிற அதே டைம் மக்களுக்கு ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த இடத்துல விழிப்புணர்வு என்ன ஏற்படுத்த? அதர் தென் கேமராவோ பேட்ரோலிங் தவிர்த்து மக்களுக்கு ரொம்ப அச்சம் வந்துருக்கு.
இல்லை, கேம்ப் இல்லை, மக்களுக்கு அச்சத்தை போக்குறது எங்களோட வேலை, கடமை தான், அதை இல்லைன்னு சொல்ல. அதுக்காக தான் இப்போ டூ வீலர் பேட்ரோல்ஸும் சரி ஃபோர் வீலர் பேட்ரோலுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். கண்டினியூஸாக இந்த ஏரியாவில் பார்க்குறோம். இன்னொரு முயற்சியாக சில இடங்களில் இந்த வில்லேஜ் விஜிலன்ஸ் கமிட்டி கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் ரோந்து பணிக்கு அவங்களோட முன் வந்து செய்கிறதுக்கான முயற்சிகளும் எடுக்க சொல்லியிருக்கோம். இந்த பகுதியிலையும் அதை செய்கிறோம்.
வெளி மாநிலங்களுக்கு ஏதாவது தனிப்படை வந்திருக்காங்க?
இல்லை, வெளி மாநிலங்கள் இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக்காக அனுப்பலை. நம்ம முதல்ல எங்கே இந்த மாதிரி விகங்கள் நடந்திருக்குன்னு பார்த்துட்டு மற்ற மாநிலங்களோடையும் கோஆர்டினேட் பண்ணுறோம். மற்ற ஸ்டேட்டோட அதிகாரிகிட்டையும் பேசிட்டு தான் இருக்கோம். தகவல் வரும்போது அதை தேவையான நடவடிக்கை எடுப்போம்.
இந்த வழக்குல எந்த குழுவும் கிடைக்காதனால முன்னேற்றம் இல்லாம இருக்கிறதாகவும் ஜென்ரலாக தான் நம்ம விசாரணையை பரப்ப விட்டுருக்கணும்னு சொல்லுவாங்க.
இல்லை, இப்போ முன்னேற்றம்ங்கிறது இப்போ நம்ம ஸ்டெப்பு எடுக்கும் போது தான் நமக்கு தெரியும். இப்போ ஒவ்வொரு இது இப்போ ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும், ஃபுட்டேஜ் இருக்கும், ஃபோன் இருக்கும், இந்த மாதிரி ஒவ்வொரு ஆதார க்ளூவை வச்சு தான் நம்ம ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ 2 நாட்களில் என்ன டெவலப்மெண்ட் இருக்கோ அதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கோம். சப்சிக்வெண்ட் டேஸ் இன்னும் போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் வரும்போது என்ன டைப் ஆஃப் இன்ஜுரி எல்லாத்தையும் அசெப்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டர் க்ளூ இருக்கும். ஸோ ஒரு 1 or 2 டேஸில் இன்னும் பெட்டரான ஆன்சர்ஸ் இருக்கும்.
சார், கிராமப்புற பகுதிகளில் பார்த்தா பெரும்பாலான வந்து கேமரா இல்லாமல் தான் இருக்குது. நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து எதாவது ப்ரொபோசல் பண்ணி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு கடைவீதி பகுதியில் மட்டும்தான் இந்த கேமராஸ் இருக்குது. மற்ற ரூரல் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கேமரா கிடையாது. கேமரா இருந்திருந்தால் நமக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு ஈஸியாக இருக்கும்.
பெரும்பாலும் இந்த வாய்க்கால் கரையோர பகுதியெல்லாம் வந்து ஆள் நடமாட்டம்.
இந்த மாதிரி பகுதியில் நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து எதாவது போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அதற்கான ப்ரொப்போசல் எஸ்பி மூலமாக அனுப்புகிறோம். பட் கேமராவும் இருக்குது. அதாவது நம்ம நகர்ப்புறங்களில் மாதிரி அதிக அளவு இல்லை. இப்போ இந்த இடங்கள்லேயே சுற்றி கொஞ்சம் அளவு கேமராக்கள்லாம் இருக்க தான் செய்யுது. ஒவ்வொரு வீட்டிலும் இண்டிவிஜுவலாக கேமரா இல்லை, அதுதானே தவிர ஓரளவுக்கு இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி கட்டாயமாக கிராமப்புறங்களில் கேமராஸ் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அதிகமாக எல்லா இடங்கள்லையும் போட வைக்கணும். காவல்துறை கண்காணிப்பாளர் மூலமாக ஒரு ப்ரொப்போசலும் நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.